கர்த்தருடைய சமூகத்துல எதையுமே நம்ம மறைக்க முடியாது. கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றும் கிடையாது. கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லி, நீ இப்படிப்பட்ட காரியத்தை செய்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஒரு காரியத்தை குறித்து வெளிப்படுத்தும் போது கர்த்தர் பொய் சொல்லுகிறவர் அல்ல. ஏதோ ஒரு இடத்துல அந்த தவறான காரியத்தை நம்ம செய்திருக்கிறோம். கர்த்தருக்கு விரோதமான ஒரு வாழ்க்கை அல்லது கர்த்தர் துக்கப்படக்கூடிய செயலை நம்ம செய்திருக்கிறோம். கர்த்தரை விட்டு தூரமாக்கக்கூடிய ஒரு செயலை செய்திருப்போம். அதனாலதான் கர்த்தர் உணர்த்தி சொல்லி, இந்த காரியத்தை நீ செய்திருக்கிறாய், இதனாலதான் உனக்கு போராட்டம், இன்றைக்கும் நீ அதை அறிக்கை செய்தால் நான் அதை மன்னிக்கிற தேவன் என்பதற்காக தான் நமக்கு தேவன் நம்முடைய குற்றத்தை குறித்து உணர்த்தி சொல்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் மன்னிக்கிறதுக்காக தான் சொல்றாரு. ஆண்டவரே, நான் பாவி, நான் செய்தது தவறு ஆண்டவரே. நமக்கு ஞாபகம் வரலனா கூட ஆண்டவர் எனக்கு உணர்த்தும், நான் எந்த இடத்துல இந்த தவறை செய்தேன், எப்படிப்பட்ட காரியத்தை நான் இதை செய்தேன் என்று சொல்லி உணர்த்தும் ஆண்டவர் என்று சொல்லும்போது கர்த்தர் அப்படியே நமக்கு கண்களுக்கு முன்பாக நம்ம செய்த அத்தனை காரியங்களையும் நம் கண்களுக்கு முன்பாக நிறுத்துவார். தாவீதுக்கு கர்த்தர் அப்படித்தான் நிறுத்தினார். அதனாலதான் சங்கீதக்காரனாகிய தாவீது 51ஆம் சங்கீதத்தை எழுதும்போது சொல்லுவான், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. ஒண்ணுமே தெரியாத போல நின்றுட்டு இருந்தார். கர்த்தர் அங்கே நாத்தானை கொண்டு எச்சரித்த பிறகு அவர் எழுதக்கூடிய காரியம், ஆண்டவரே என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறது. நம்ம செய்த தவறுகள், நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வருகிறதற்கு காரணமாக இருந்த செயல்கள் எல்லாம் தேவனே உங்க கண்களுக்குமா நின்று கொண்டிருக்கிறது. ஆண்டவரே என்னை மன்னித்தருளும், இன்றைக்கும் என் வாழ்க்கையில உம்முடைய ஆசீர்வாதத்தை தார். உங்களை தண்டிக்கிறதுக்காக தேவன் ஒரு காரியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தல. நீ குற்றவாளி அப்படின்னு சொல்லி உங்களை காண்பித்து கொடுத்து நீ குற்றவாளி தான் சொல்றதுக்கு இல்லை, நீ குற்றவாளியா இருக்கிறாய், நான் உன்னை பரிசுத்தவானாய் மாற்ற விரும்புகிறேன், என்னுடையவனாய் மாற்ற விரும்புகிறேன் அப்படின்றதுக்காக தான் தேவன் ஒரு காரியத்தை உணர்த்துகிறார். அதை தேவ சமூகத்துல மறைத்துக் கொள்ளுகிறதற்கல்ல, பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வான். அல்லேலூயா. அவர் இரக்கத்தை காண்பிக்கிறதற்காக தான் தேவன் உணர்த்தி சொல்லுகிறார். அது சொன்ன உடனே, ஆண்டவரே நான் செய்த பாவங்களை மன்னியும், நான் செய்த தவறுகளை மன்னியும், என் குற்றங்களை மன்னியும், என் குறைவுகளை மன்னியும், என்னை மன்னித்து இன்றைக்கு என் வாழ்க்கையில் ஒரு விடுதலை தாரும், என் துக்கம் சந்தோஷமா மாறட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்தா அன்றைக்கே தேவன் விடுதலை கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எவ்வளவு நாள் நம்ம அதை மறைத்து கொண்டு அதை நாம் தாமதித்து கொண்டிருக்கிறோமோ அவ்வளவு நாள் நம்முடைய விடுதலையும் தாமதித்து கொண்டிருக்கிறது, நம்முடைய ஆசீர்வாதங்களும் தாமதித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இந்த கிருபையுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம், மன்னிக்க தயை பெருத்த தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவருடைய சமூகத்தில் ஆண்டவரே என் வாழ்க்கையில் உம்முடைய விடுதலை தாரும், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது ஆண்டவரே, அந்த கிருபை இன்றைக்கு என் வாழ்க்கையிலும் நீர் பொழிந்து எனக்கு ஒரு விடுதலை தாரும் என்று சொல்லி கேட்போம். நிச்சயமாய் கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில விடுதலை கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இயேசுவை தவிர யாராலும் விடுதலையை கொடுக்க முடியாது. இயேசுவை தவிர யாராலும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க முடியாது. இயேசுவை தவிர யாராலும் பாவங்களை மன்னிக்க முடியாது.
பாவத்தை கழுவி புது வாழ்க்கையை இயேசுவை தவிர வேற யாராலும் கொடுக்க முடியாது. இன்றைக்கு அதே இயேசு கிருபையுள்ள தேவனாய் நம்மை அழைத்து கொண்டு வந்து நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் நம்முடைய குற்றங்கள் குறைவுகளை தேவ சமூகத்தில் அறிக்கை செய்த ஆண்டவரே, உம்முடைய கிருபை நிமித்தம் எனக்கு இரங்கி ஒரு விடுதலை தாரும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை விடுவிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.